திருப்பத்தூர்ல இருந்து செய்யது அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, பிறக்கும் குழந்தைக்கு பாங்கு சொல்வது அஹ், பலவீனமான ஹதீஸ் உள்ளது, ஆனால் நன்மை எதிர்பார்க்காமல் பாங்கு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாங்கு சொல்லக்கூடாது. அது அது அப்படி ஒரு ஒரு அது ஒரு நன்மை, ஒரு காரியம் தானே, ஒரு வழிபாடு, மார்க்கம் சார்ந்த ஒரு விஷயம் தானே பாங்குங்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்றதுக்கு திட்டவட்டமான ஒரு ஆதாரம் கிடைக்கலாட்டி அதை நாம செய்யக்கூடாது. நீங்கள் நன்மையை எதிர்பார்க்குறீங்களா இல் இல்லையாங்கிறது விஷயமே இல்லை. உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய நோக்கம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது ஆனால் அந்த செயல் சரியா தப்பா ரெண்டையும் பார்க்கணும்ல. எண்ணத்தை மட்டும் சரியா வச்சுக்கிட்டு செயலை தப்பா அப்பவும் அப்படியும் கூடாது, செயலை சரியா வச்சுக்கிட்டு எண்ணம் தப்பா இருந்தா அப்படியும் கூடாது, ரெண்டுமே தப்பு. அந்த அடிப்படையில் இந்த இந்த செயலே தப்பு. பாங்கு எதுக்கு சொல்லப்படணும்? பாங்குன்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ்ல முடியுது. இந்த பாங்குடைய வார்த்தைகள் ஏன், எதற்கு, அது எதுக்கு இது மார்க்கத்தில் கற்றுத்தரப்பட்டுச்சோ அதை அதுக்கு பயன்படுத்தணும். அதை தாண்டி அது அது அல்லாத ஒரு புதிய வழிமுறைக்காக வேண்டிய ஒரு காரியத்தை அந்த அந்த விஷயத்தை பயன்படுத்துவது என்பது மார்க்கத்தில் ஏற்புடையதல்ல. அது அதுதான் பிதாத்துங்கிறது. பிதாத் என்பது நன்மையை எதிர்பார்த்து செய்தால் மட்டும்தான் பிதாத்துன்னு சொல்ல முடியாது. நன்மையை எதிர்பார்க்காட்டி இது மார்க்கம் தானே இதை கற்றுத் தந்துச்சு. இந்த வழிமுறை என்பதே மார்க்கத்தில் உள்ளது. பாங்கு என்கிற ஒரு செட்டப்பே வா மார்க்கத்தில் உள்ளது தானே. அப்போ மார்க்கத்தில் உள்ளதை நீங்கள் செயல்படுத்துகிற பொழுது அதற்கான அனுமதி எங்கே இதை பயன்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கோ அங்கே பயன்படுத்தினா தான் சரி. அதை வேறு இடத்துல மாற்றி பயன்படுத்துவது என்பது அது மார்க்கத்தில் பிழையாக போயிடும். சாதாரணமாக நீங்கள் நீங்கள் பயன்படுத்துகிற ஒரு நல்ல சொற்களே எடுத்துக்கோங்களேன், நல்ல சொல்லுதான், நல்ல நன்மை தரக்கூடிய சொல்லுதான். அப்படிப்பட்ட சொல்லக்கூட இடம் மாற்றினீங்கன்னா பெரிய சிக்கலே உண்டாயிருமே, சமூக அமைப்பிலே சிக்கல் உண்டாயிருமே. நீங்கள் நன்மையை எதிர்பார்க்குறீங்க எதிர்பார்க்குறங்கிறத தாண்டி நன்மையை எதிர்பார்க்காமலே சொன்னால் கூட சிக்கலை உண்டாக்குமே. உதாரணமாக ஒருத்தர் மூத்தாயிட்டாரு, வந்து உங்களுக்கு செய்தி சொல்லப்படுது எங்கள் வாப்பா மூத்தாயிட்டாங்க அப்படின்னு, அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சொல்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அது நல்லதா கெட்டதா? நல்ல வார்த்தை தானே. அல்லாஹ் புகழ்ற வார்த்தை சாதாரண வார்த்தையா? அது ஒரு நன்மைக்குரிய வார் வார்த்தை தானே. அல்ஹம்துலில்லாஹ் தானே குரானே ஆரம்பமாகுது, அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்னு சொல்லிட்டு தானே. தொழுகை நம்ம அலும் சுறால் அப்படி தானே ஆரம்பிக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு காரியத்தை, ஒரு வார்த்தையை ஒருத்தர் வந்து இங்கே சொன்னார்னா இப்போ நம்ம எப்படி எடு எடுத்துக்கிறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோம்? எவ்வளோ பெரிய சிக்கல் உண்டாக்குது. என்னுடைய தந்தை ம மரணமாயிட்டார்னு சொல்கிறேன், நீ எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிற. அப்போ நடைமுறையில் நீங்கள் நன்மை எதிர்பார்த்தல் எதிர்பார்க்கலைங்கிறத தாண்டி அந்த இந்த மாதிரி சொற்களை, மார்க்கம் கற்று தந்த வார்த்தைகளை இடம் மாற்றுதல்ங்கிறது அதுவும் மார்க்கத்தில் பிதத்தாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னு நாம் செய்யக்கூடாது.